ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ரோகிணியோட பையன் வந்து ஹாஸ்டலில் வந்து தனியாக உட்காந்து இருப்பாங்க. அந்த இடத்துல இன்னொருவோட பையன் வந்து உட்காந்த உடனே, ஏன்டா நீ எப்போ பாரு உம்முன்னு இருக்கிற, ஏய் உனக்கு என்னடா, நீ எங்கேயாவது போடான்னும் போது பேசினே இருக்கும்போது பசங்களுக்குள்ளே சண்டை வந்தோடனே ரோகிணியோட பையன் வந்து இன்னொருவோட பையனோட கையில் வந்து அப்படியே பென்சிலில் குத்தவுடனே ரத்தம் வந்துருங்க. உடனே ரோகிணிக்கு கால் பண்ணுவாங்க. ரோகிணி வந்து இங்கே ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்குது. ஏன்னா ரோகிணியோட வீட்டுக்காரர் மனோஜ் கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து பிளாக்மெயில் பண்ணி பணத்தை பிடுங்குற இடத்துல டைமு இங்கே ஹாஸ் ஹாஸ்டல்லேருந்து ஃபோன் வந்தோடனே ரோகிணி கட் பண்ணினே இருக்கும். ஏன்னா மனோஜ் எதிர்க்க பேசக்கூடாதுன்ட்டு அப்புறமா எடுத்துன்னு போய் பேசும். என்ன சார் சொல்லுங்கன்னும் போது, என்ன மேடம் உங்கள் பையன் வந்து இன்னொரு பையனை அடிச்சுட்டு கையில் ரத்தம் வருது, உங்கள் பையனை வந்து நீங்கள் வார்ன் பண்ணுங்கள் வாங்கன்னும் போது, சரி சார் நான் ஒரு ஒன் ஹவரில் வரேன்னும் போது இங்கே முத்துவை காமிக்கிறாங்கங்க. முத்து எப்போவுமே அவருக்குன்ற ஒரு அந்த சூப்பர் பவரை வச்சு எல்லாரையுமே வந்து ஒரு மயக்கிடுவாருங்க. இங்கே வந்து எல்லா செய்த தப்பு எல்லாமே வந்து மச்சினிச்சியோட கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லிட்டான் அவங்க வீட்டுக்காரர். இப்போ மீனாவும் முத்துவும் வந்து சொல்லுவாங்க, பார்த்தியா இவ்வளோ காரணத்துக்குமே வந்து உன் வீட்டுக்காரர் ஆனந்து தான் எல்லாத்தையும் பழியும் தூக்கி உங்கள் மாமா மேலே போட்டார் என்னும் போது அதை கண்டுபிடிச்ச உடனேயும் அப்படியே அழும், மாமா என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை நான் தப்பாக பேசிட்டேன் மாமா, அவர் என் வீட்டுக்காரர் வந்து சொன்ன உடனே அவரை நீங்கள் ஆள் வச்சு அடிச்சோன்னே எனக்கு கோவம் வந்துச்சு மாமா என்னும் போது, இருக்கட்டும் மீனா பரவாயில்ல சரி நீயும் உன் அக்காவும் பேசுங்க, உன் அக்கா வந்து நீ பேசலைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணான்ட்டு மீனாவை பற்றி அப்படியே பெருமையாக பேசுகிறார் முத்து.